அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல ஆவணி அவிட்டம் எந்த நாள்ல வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு தமிழ் மாதங்கள்லையும் ஒவ்வொரு இறைவனுக்கு ஒவ்வொரு விதமான விதம் விதமான விழாக்கள் கொண்டாடப்படுது. ஆனா பொதுவாகவே ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது பூணூலை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறதையும் தாண்டி வேதத்திற்கான ஒரு நாள் அப்படின்னு பெரியோர்களால சொல்லப்பட்டு வருது. இந்த ஆவணி அவிட்ட நாள்ல வேத ஆரம்பம் மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பூணூல் மாற்றும் சடங்கோடு வேத ஆரம்பமும் மிகவும் முக்கியம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆவணி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமையன்று ஆவணி அவிட்டம். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆவணி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமையன்று ஆவணி அவிட்டம். வேதத்திற்கு உண்டான இந்த நாளில் இறைவனை வணங்கி அவருடைய அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.